எய்ன்ஸ்டல் அருள்மிகு ஸ்ரீ மஹா மாரியம்மன் ஆலய திருப்பணிக்கு அரசிடம் மானியம் பெற்றுத்தரப்படும். சிரம்பான் நியூலாபு எய்ன்ஸ்டல் தோட்ட மேம்பாட்டுக்கு எடுத்துக்கொண்டதைத் தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்திற்கு மாற்று நிலம் பெறப்பட்டு திருப்பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகின்றது. நேற்று மாலை 4 மணி அளவில் ஆலய திருப்பணிகளை நேரடியாக வருகை வந்த ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் சாக்கி சிங் ஆலய திருப்பணிக்கு உதவுவதற்காக அரசாங்கத்திடம் மானியம் பெற்று வருவதற்கான முயற்சிகள் எடுக்கப்படும் என்று அவர் உறுதி கூறினார். இதற்கு முன் சம்பந்தப்பட்ட தோட்ட நிர்வாகத்திடம் முறையாக பேசி பல போராட்டங்களுக்கு இடையில் எய்ன்ஸ்டல் அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்திற்கு குறிப்பிட்ட இடத்தில் நிலம் இலவசமாக பெற்றுத் தந்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார். ஆலய நிர்வாகம் திருப்பணிக்கான வேலைகளை சிறப்பான முறையில் செயல்பட்டு வருவதால் தேவையான உதவிகளையும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகளையும் வழங்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். சிரம்பான் வட்டாரத்தில் பெரிய வீடமைப்பு திட்டமாக உருவெடுத்துள்ள நியூலாபு எய்ன்ஸ்டல் தோட்ட அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம் புதிய இடத்தில் திருப்பணிகள் சிறப்பாக அமைவதற்கு அனைத்து தரப்பினரும் ஆதரவும் ஒத்துழைப்பும் வழங்க வேண்டும் என்று நிர்வாகத்தினர் மேலும் கேட்டுக்கொண்டனர்.